ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் நகராட்சி பகுதி ராஜு நகரை சேர்ந்தவர் நாகராஜ். இவர் தன்னுடைய மகள் பெயரில் வீடு ஒன்று கட்டுவதற்கு நகராட்சி கட்டிட அனுமதி வேண்டி விண்ணப்பித்த பின் அது தொடர்பாக நகர சார்பு அமைப்பு ஆய்வாளராக பெரியசாமி என்பவரை அணுகியுள்ளார். அவர் தனக்கு லஞ்சமாக ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தால்தான் அனுமதி வழங்கிட முடியும் என்று கூறியுள்ளார். இதனையடுத்து ரசாயனம் தடவிய முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாயை பெரியசாமியிடம் லஞ்சமாக கொடுத்துள்ளார். அப்போது மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்புத்துறையினர் பெரியசாமியை கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே உள்ள கொன்னைப்பட்டி கிராமத்தில் கொன்னையூர் முத்துமாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி தொடங்கியது. இந்த போட்டியினை இலுப்பூர் வருவாய் கோட்டாட்சியர் தெய்வநாயகி கொடியசைத்து துவங்கி வைத்தார். மேலும் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து எழுநூற்று ஐம்பது காளைகளும் அதேபோன்று முன்னூறு மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றனர். வெற்றி பெற்ற காளைகள் மற்றும் வீரர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலையில் அரசு பேருந்தில் பெண்கள் அமரும் இருக்கையில் அமர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்ட மது பிரியர் ஒருவர் ஓட்டுநர் மற்றும் நடத்துனரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் மேல்செங்கம் காவல் நிலையத்தில் பேருந்துடன் வந்து புகார் தெரிவித்த ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் மேலும் பேருந்தில் ரகளையில் ஈடுபட்ட மது பிரியரை எச்சரித்து பேருந்தை காவல்துறையினர் அனுப்பி வைத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தென்பாதி சாய்பாபா கார்டன் அருகே பிளாஸ்டிக் பொருட்கள் விற்பனை செய்வது போல சாலையில் இருந்த இரண்டு ஆட்டுக்குட்டிகளை தங்களது இருசக்கர வாகனத்தில் இருந்த இரும்பு பெட்டியில் கடத்தி சென்றனர். ஆனால் இந்த தகவல் காவல்துறைக்கு தெரிய வரவே சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற காவல்துறையினர் ஆட்டை திருடி தப்பிச் சென்ற முயன்றவர்களை விரட்டி பிடித்து கைது செய்தனர். மேலும் கடத்தப்பட்ட ஆடுகள் மற்றும் இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்து ஆடு திருடியவர்களை கைது செய்து சிறையில் அடைத்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் வெள்ளிக்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் முடியப்பன். முதியவரான இவர் தேசிய நெடுஞ்சாலையில் நடந்து சென்றுள்ளார். அப்போது ஜீஜோ என்பவர் ஓட்டி வந்த கார் அவர் மீது வேகமாக மோதியதில் கார் பேனட் மீது சிக்கி முதியவர் முடியப்பன் பல அடி தூரம் இழுத்து சென்று சாலையில் தூக்கி வீசப்பட்ட நிலையில் படுகாயமடைந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தக்கலை போலீசார் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் சாலையில் சென்ற முதியவர் மீது கார் மோதி விபத்திற்குள்ளாகும் சிசிடிவி காட்சி பதிவுகளும் வெளியாகியுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் சுங்கச்சாவடி அருகில் ஸ்ரீபெரும்புத்தூர் வட்டார போக்குவரத்து அலுவலகம் சார்பில் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு விபத்தில்லா தமிழகத்தை உருவாக்குவோம் என்ற நோக்கத்தில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றதில் சவிதா மருத்துவமனை மருத்துவர்களால் ஐநூறுக்கும் மேற்பட்ட வாகன ஓட்டுநர்களுக்கு முழு உடல் பரிசோதனை செய்யப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வேலூர் ரோடு விவேகானந்தா மைதானத்தில் கொங்கு நாட்டின் பாரம்பரிய கலையான வள்ளி கும்மி ஒயிலாட்டம் அரங்கேற்ற விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் இருநூற்றி ஐம்பத்தி ஆறு சிறுவர் சிறுமிகள், பெண்கள், இளைஞர்கள் என ஆறாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் பலரும் கலந்து கொண்ட வள்ளி கும்மி ஒயிலாட்டம் அரங்கேற்ற நிகழ்ச்சி பிரம்மாண்டமாக நடைபெற்றது. காலத்தால் அழிக்க முடியாத கலையாக இதனை உருவாக்க அனைத்து முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர்.
திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி ரயில் நிலையத்தில் சந்தேகத்தின் பேரில் நான்கு இளைஞர்களை திருவள்ளூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தனிப்படை போலீசார் பிடித்து சோதனை மேற்கொண்டதில் போதை மாத்திரைகளை மும்பையிலிருந்து கடத்தி வந்ததும் தெரிய வந்ததை அடுத்து ஒன்பது லட்சம் மதிப்பிலான ஆயிரத்து நூற்று தொன்னூற்றி ஐந்து போதை மாத்திரைகளையும் நான்கு போதை ஊசிகள் ஆகியவற்றை பறிமுதல் செய்ததுடன் கடத்தலில் ஈடுபட்ட இருவரையும் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். புதுச்சேரி மாநிலம் கூனிச்சம்பட்டு பகுதியைச் சேர்ந்த ஐந்தாம் வகுப்பு மாணவி பள்ளி விடுமுறை என்பதால் விழுப்புரம் மாவட்டம் திருவக்கரை பகுதியில் தனது பாட்டி வீட்டிற்கு சென்றிருந்தார். இந்நிலையில் சிறுமி வீட்டருகே வெளியில் குளித்துக் கொண்டிருந்த போது அவ்வழியாக வந்த லாரி ஓட்டுநர் தண்ணீர் கேட்பது போல் கேட்டு அச்சிறுமியை தூக்கிக் கொண்டு லாரிக்குள் சென்றுள்ளார். உடனே சிறுமி கூச்சலிடவே அருகில் இருந்தவர்கள் சிறுமியின் கூச்சல் சத்தம் கேட்டு லாரிக்குள் சென்று பார்த்தபோது ஓட்டுநர் சிறுமியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டது தெரியவந்தது. உடனே காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கவே சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற கோட்டக்கும்பம் அனைத்து மகளிர் காவல் நிலைய காவலர்கள் சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு செய்த முருகனை போக்சோ வழக்கில் கைது செய்து சிறையில் அடைத்தனர். நாமக்கல் மாவட்டம் எர்ணாபுரம் சி எம் எஸ் பொறியியல் கல்லூரியில் இன்று நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் ச உமா, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜேஷ் கண்ணன் ஆகியோர் முன்னிலையில் அரக்கோணம் தேசிய பேரிடர் மீட்புப் படையின் நான்காவது பட்டாலியன் தேசிய பேரிடர் மீட்புப் படை உதவி தலைவர் ஸ்ரீதர் தலைமையில் டீம் கமாண்டர், பாதுகாப்பு அலுவலர், மதிப்பீடு அணியினர், தேடுதல் மற்றும் வெட்டுதல் அணியினர், மருத்துவ அணியினர், தகவல் தொடர்பு அலுவலர்கள், கயிறு மூலம் மீட்பு பணி அணியினர் என முப்பதுக்கும் மேற்பட்ட மீட்பு படையினர் மாதிரி ஒத்திகை நடைபெற்றது.